பொங்கல் விழாவை முன்னிட்டு கம்பம் நந்தகோபால சுவாமி தம்பிரான் மாட்டுத் தொழுவில் பட்டத்து காளைக்கு படையலிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் உள்ள நந்தகோபாலன் சுவாமிக்கு தம்பிரான் மாட்டுத்தொழுவு கோவிலில் மாட்டுப் பொங்கல் விழாவை முன்னிட்டு பட்டத்து காளைக்கு படையலிட்டு வருடந்தோறும் ஏராளமான பக்தர்கள் மாட்டுப் பொங்கல் அன்று இறை வழிபாடு நடத்துவது வழக்கம். அதன் அடிப்படையில் மாட்டுப் பொங்கல் விழாவை முன்னிட்டு நந்தகோபால சுவாமி மாட்டு தொழுவத்தில் ஒன்று கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கால்நடைகளை அலங்கரித்து தொழுவத்தில் பொங்கலிட்டு வழிபாடுகளை நடத்தினர். பொங்கல் விழாவை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட பட்டத்து காளைக்கு பொதுமக்கள் பொங்கலிட்ட பொங்கல், கரும்பு, வாழைப்பழம் படையலிட்டு வழிபட்டனர். அவர்களது வீட்டில் தை முதல் நாளில் ஈன்றெடுக்கும் கன்றுகளை கோவிலுக்கு தானம் செய்வது, தொழுவத்தில் உள்ள மாடுகளுக்கு இரையாக கீரை மற்றும் சோளத்தட்டைகளை வழங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இறை வழிபாடு செய்தனர். இந்த விழாவில் கம்பம், கூடலூர், சுருளிப்பட்டி, காமயகவுண்டன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்தும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.